அடுத்து கும்ப ராசிக்கு தனவரவு கூடும், சுப செலவுகளும் உண்டு. கும்ப ராசிக்கு தனவரவும் சுப செலவும் உண்டு. தனவரவும் சுப செலவுகளும் உண்டு. வம்பு வழக்குகளில் சிக்காமல் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும், கவலைப்படக்கூடாது. வேலைப்பளு அதிகமாக இருந்தால் தானே தனவரவு அதிகமாக இருக்கும். தனவரவு அதிகமாக இருந்தால் தானே சுப செலவுகள் செலவழிக்க முடியும். சரிதானா? அதனால வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதே என்று கலங்க வேண்டாம். அதற்கேற்றமாறு வருமானம் வரப்போகிறது. நீங்கள் எவ்வளவு கடினப்பட்டு உழைக்கிறீர்களோ அதற்குரிய வருமானம் உங்களுக்கு வரும். தனவரவு உண்டு, சுப செலவுகளும் உண்டு. வரக்கூடியதை பூராமே நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காரியமாக இருக்கிறது. 75 நாட்கள் அது சுப செலவுகளாக செய்வீர்கள்.